Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 69. நீங்கள் ஒரு எதிரியுடன் அடிக்கடி சண்டையிடக்கூடாது. அப்படி செய்தால் உங்கள் எல்லா போர்க்கலைகளையும் அவருக்கு கற்பிப்பீர்கள். நெப்போலியன் வரிகள். புடவையை சரி செய்து கொண்டே கவினின் எதிரில் வந்து நின்றாள் சம்யுக்தா. கவின், இந்த சாரி ஓகேவா? நான் நல்லா இருக்கேனா? புன்னகையோடு ம் என்றான். உள்ளே சென்றவள் மீண்டும் வந்தாள். இந்த ரெண்டுல உனக்கு எந்த ஷர்ட் ஓகேன்னு சொல்லு, என் சாரிக்கு எது மேட்ச் ஆகும்னு பாரு. எதுவோ ஒன்று சம்யு, உன் இஷ்டம். அவள் அமைதியாக சென்று விட்டாள். திரும்ப எதை கேட்டும் வரவே இல்லை. சிறிது நேரம் கழித்து அவன் உள்ளே சென்று பார்த்தபோது தன் தலைமுடியை சீவி அடியில் மட்டும் கேர்ள் செய்து கொண்டு இருந்தாள். அவளிடம் இருந்து ஸ்ட்ரைட்டனரை வாங்கி அவன் செய்துவிட ஆரம்பித்தான். முதலில் அவன் கேட்டதும் எதுவும் பேசாமல் கொடுத்து விட்டாள். ஆனால் கண்ணாடியின் வழியே அவன் செய்து கொண்டிருப்பதையே விழி அகலாமல் பார்த்து ஆச்சரியம் கொண்டாள். உனக்கு இது ஆல்ரெடி செய்ய தெரியுமா? எப்படி இவ்வளோ பர்ஃபெக்டா பண்ற? அவன் பதில் சொல்லாமல் புன்னகைத்தான். சட்டென்று திரும்பி அவன் முகம் பார்த்து கேட்டாள். கத்துக்கிட்டியா? ம். இப்போது இடத்திலிருந்து எழுந்தே விட்டாள். எப்போ? எப்படி? எதுக்கு? அவள் தோள் பற்றி மீண்டும் கண்ணாடியை பார்த்தவாறு அமர வைத்து அவள் முகத்தின் அருகில் தன் முகத்தை வைத்து கூறினான். எதுக்கு இத்தனை கேள்வி? உனக்காகத்தான் கத்துக்கிட்டேன், போதுமா? விழி விரித்து அவனை பார்த்தாள். அவள் கன்னத்தில் மென்மையாக ஒரு முத்தம் வைத்துவிட்டு மீண்டும் செய்ய தொடங்கினான். மதுரையில் இருக்கும்போதே கத்துக்கிட்டேன். என் கூட படித்த பொண்ணு பார்லர் ஆரம்பிச்சு இருந்தா. அவகிட்ட தான் உன் ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டினேன். மோஸ்ட்லி இந்த ஹேர் ஸ்டைல் தானே நீ ரொம்ப வருஷமா பண்ணிக்கிற, உனக்கு இதுதான் பிடிக்கும் போலன்னு அவகிட்ட கற்றுக் கொடுக்க சொல்லி கேட்டேன். அவளும் சொல்லி கொடுத்தா. சம்யுக்தாவின் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. சந்தோஷ புன்னகையை எவ்வளவோ அடக்க பார்த்தும் அவளால் முடியவில்லை. அதனை கண்ணாடி வழியே ரசித்து கொண்டே செய்து முடித்தான். உன் ஃபேஸுக்கு ஃபுல் கேர்ள்ஸ் கூட நல்லா இருக்கும்னு சொல்லி அதையும் செய்ய கற்றுக் கொடுத்தான். உனக்கு ஓகேன்னா சொல்லு, அதையும் ஒரு நாள் உனக்கு செஞ்சு விடுறேன். அப்புறம் வேற என்ன எல்லாம் கற்றுக்கிட்ட? ஆயில் வச்சு ஹெட் மசாஜ் பண்ணிவிட, ஃபேஷியல் பண்ண, நெயில் பாலிஷ் போட்டுவிட, அப்புறம் அவ்வளோதான். மிச்சதெல்லாம் முன்னாலேயே பண்ணிக்க முடியும் இல்லை? இத்தனையும் தனக்காக தன்னவன் கற்றுக்கொண்டானா நினைத்த போதே அப்படியே வானத்தில் சிறகில்லாமல் பறந்தாள். எழுந்து நின்றவள் அவன் டிஷர்ட்டை பற்றி இழுத்து அவன் மூக்கோடு தன் மூக்கை உரசி கேட்டாள். அப்புறம் எதுக்கு நான் பேச வந்தப்போ எல்லாம் சாமியார் மாதிரி விலகி ஓடுன? ஒருவேளை உங்க வீட்டில் ஒத்துக்கலன்னு சொல்லி நீ மனசு மாறிட்டா அப்புறம் என்னால் தாங்க முடியாது. அவன் கன்னத்தில் செல்லமாக அடித்தாள். போடா பைத்தியம், எத்தனை நாள் நான் பயந்திருக்கேன் தெரியுமா? எங்க நீ தான் வேணும்னு நான் வீட்டை விட்டு வந்துட்டா என்னை ஏத்துக்காம திருப்பி அனுப்பிடுவியோன்னு. அவள் இடை பற்றி நெருக்கமாக நிறுத்தி கொண்டு சாரிமா என்றான். உன் சாரியை தூக்கி குப்பையில போடு கவின், நீ ஏன் இப்படி இருக்க? இப்போ கூட நீ பண்றதையெல்லாம் நினைச்சு எவ்வளோ சந்தோஷப்படுறேன். ஆனா உன் முகத்துல சின்னதா ஒரு வருத்தம் எனக்கு தெரியுது. நான் என்னன்னு நினைக்க?
ஏய் சம்யு, அது அப்பாவை நினைச்சு சட்டென்று பதறி கூறினான். அவரை நினைக்க என்ன இருக்கு? அவன் முகவாட்டத்தோடு சென்று கட்டிலில் அமர்ந்தான். அவன் அருகில் சென்று நின்று, என்ன ஆச்சு கவின் என்றாள். எனக்கு பயமா இருக்கு சம்யு, எங்க அப்பா என்னை விட்டு விலகி போயிடுவாரோன்னு. உனக்கு ஏன் அப்படி தோணுது? அவர் உன் மேல கோபமா இருக்கார், அவ்வளவுதானே. நேத்து கூட என் டேடி அண்ணனை பார்க்க வந்தாரு. அப்படியே நேருக்கு நேர் என்னை பார்த்து முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டாரு. எனக்கும் வருத்தமா தான் இருந்துச்சு. அவரோட கோபம் எனக்கு புரியுது. ஆனா எத்தனை நாளைக்கு இப்படி கோபமாவே இருப்பாரு? ஒரு நாள் மாறுவாருன்னு மனசை தேத்திக்கிட்டேன். ஆனா உனக்கு தோன்ற இன்செக்யூர் ஃபீலிங் எனக்கு வரல. உனக்கு மட்டும் ஏன்? இத்தனைக்கும் என் டேடிக்கு நான் 4ல ஒரு சைல்டு, நீ ஒரே ஒரு பையன்தானே. ரகுநந்தன். புரியல. அவருக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ கூட அவனுக்காகத்தான் நம்மள அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போக சொல்லியிருப்பாருன்னு தோணுது. அவன் என்கிட்ட இருந்து என் அப்பாவை பிரிச்சுடுவானு பயமா இருக்கு. இது பைத்தியக்காரத்தனமா தோணலியா கவின்? நாம போகலன்றத சேரா அண்ணா கூட மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம். அப்புறம் மாமாவை பத்தி உனக்கு தெரியாததா? அவர் யார்கிட்ட நிறைய பேசியிருக்காரு. ஒரு 10 வார்த்தைக்கு மேல யார்கிட்டயாச்சும் பேசி பார்த்திருக்கியா? அவன் அவளை அடிப்பட்ட பார்வை பார்த்தான். நீ சொல்றது சரிதான். என் அம்மா கிட்டையும் அதே 10 வார்த்தை தான் பேசுவாரு. ஆனா அதுக்குள்ள இருக்கிற காதலை நான் கண்ணால பார்த்து உணர்ந்திருக்கேன். எனக்கு என்னவோ நிச்சயமா அவர் அவன்கிட்டயும் பேசிக்கிட்டு இருப்பாருன்னு தான் தோணுது. ஏதாச்சும் தேவையில்லாம யோசிக்கிற நீ. மாமா சென்னை வந்ததே 2 தடவை தான். ஒன்று நம்ம கல்யாணத்தப்போ நம்மளை விஷ் பண்ணிட்டு உடனே கிளம்பி போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி உங்க சென்டர் ஓப்பனிங்க்கு வந்தாரு. இப்போது அவள் முகத்தை அவன் பார்க்க அவள் திகைத்தாள். அன்னைக்கு ரகுவை மீட் பண்ணாரா? ஆம் என்பதை போல் தலையசைத்தான். உனக்கு எப்படி தெரியும்? அன்னைக்கு அவர் ரீச் ஆகிட்டாரான்னு தெரிஞ்சுக்க கால் பண்ணேன். அவருக்கு தெரிஞ்சவங்க யாரோ அவரை மீட் பண்ண ஸ்டேஷனுக்கு வர்றதாவும் அவரை பார்த்துட்டு தானே நேரடியாக வந்துடுறதாவும் நீ தான் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருக்கியே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவரை பார்க்க நானே சேராவோட கார் எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போனேன். அங்கே அவரும் அவனும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவன்கிட்டயும் அதே 10 வார்த்தை தான். ஆனால் அதில் இருந்த அன்பு எனக்கு நல்லாவே புரிஞ்சது. அப்புறம் அவனே தான் அவரை நம்ம ஆஃபீஸ் முன்னாடி கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போனான். ஓ, இப்போ புரியுது உன் பயம் ஏன்னு. ரகுவுக்கு அப்பா அம்மா இல்லாததுனால தானே. அவருக்கு எல்லாமுமா மீரா அக்கா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அவருக்கு அழகான ஃபேமிலி இருக்கு. அதே போல அப்பா பாசம் இல்லாம வளர்ந்தவர் எல்லாம் இல்ல அவரு. என் டேடியும் அண்ணாவும் பேசினதை கேட்டிருக்கேன். அந்த ஹோம்ல வெங்கட்ராமன்னு ஒருத்தர் ரகுவை சொந்த பையன் மாதிரி தான் வளர்த்தாராம். ஸோ இந்த நினப்பையெல்லாம் முதல்ல தூக்கி போடு கவின். எனக்கு தோன்றது என்ன தெரியுமா? தன் மகன் பண்ண தப்பால மாமாவுக்கு குற்ற உணர்ச்சி, கோபத்துல ஒரு நல்ல மனுஷனை இப்படி பண்ணிட்டோமேன்ற ரகுவுக்கு குற்ற உணர்ச்சி. இதுதான் 2 பேரையும் சந்திச்சு பேச வச்சிருக்கும். இதுக்கு நீ முதல்ல கோச்சுக்கவே கூடாது. ஏன்னா இதை உருவாக்குனது நீதான். அவன் அமைதியாக இருந்தான்.
இல்லாத ஒரு விஷயத்தை யோசிச்சு நீ உன்னோட ப்ரெசன்ட் லைஃப்பை தொலைச்சிக்கிட்டு இருக்க. காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. நாம அனுபவிக்க தவறிட்டா இழக்கிறத நாமளாதான் இருப்போம். நீ உன் சந்தோஷத்துக்கூட சேர்த்து என்னோடதையும் தொலைக்கிற கவின். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டிஸ், பிஸ்னஸ் பார்ட்டிஸ்னு நாம் அப்பப்போ அட்டன் பண்ணியிருக்கோம். ஆனால் நாம் போகிற ஃபஸ்ட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இதுதான். நான் சந்தோஷமாக போய் கலந்துக்கலாம்னு நினச்சேன். அந்த சந்தோஷத்தை நிலைக்க வைக்கிறதும் கலைக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள். நான் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு இன்னைக்கு ஆஃப் டே லீவுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒர்க் எல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன். நீ அதுக்குள்ளே ரெடி ஆகிடு என்று விட்டு தன் ஃபோனை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டாள். சிறிது நேரம் கழித்து உள்ளே வந்தபோது அழகாக தயாராகி நின்றிருந்தான் கவின். போலாமா கவின் என்றாள். ம், நான் ரெடி, நீ ரெடி ஆகல என்றான். நான் ஓகே, அவ்வளோதான் என்றவளை இழுத்து அமர வைத்து கண்களுக்கு மைட்டீட்டி மஸ்காரா வைத்து விட்டு அவள் புடவைக்கு மேட்சாக நெயில் பாலிஷ் தேடி எடுத்து கை கால் விரல் நகங்களில் அழகாக வைத்து விட்டான். அடுத்து லிப்ஸ்டிக்கையும் தேடி எடுத்து கொடுத்தான். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் கவின், ஏன் அழிஞ்சிடுச்சா கேட்டுக்கொண்டே இப்படியும் அப்படியும் முகத்தை திருப்பி அவள் பார்த்து கொண்டிருக்க சட்டென்று அவள் இதழில் முத்தம் வைத்தான். அவன் செயலில் திகைத்து பின் அவளும் கிறங்கினாள். சில நிமிடங்கள் கழித்து விலகி, இப்போ அழிஞ்சிடுச்சுல்ல, போட்டுக்கோ என்றான் சின்ன சிரிப்போடு. அவள் அவனை முறைக்க அவள் கன்னம் பற்றி, சாரிடி, இனி நீ கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன், பிராமிஸ் என்றான். இப்போது அவள் முறையானது. ஒரு வழியாக இருவரும் தயாராகி விட்டார்கள். கவின், உன் போனை கொடு. எதுக்கு என்றவனை முறைத்துவிட்டு தானே அவன் பாக்கெட்டிலிருந்து எடுத்துக்கொண்டாள். ஒரு செல்ஃபி என்று சொல்லி எடுத்துவிட்டு அதனை திருக்குமரனுக்கு அனுப்பினாள். அப்பாவுக்கு எதுக்கு? உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது கவின். அவர் பேச்சை மதிச்சு நாம போறோம்னு தெரிஞ்ச சந்தோஷப்படுவார் இல்ல? ம் என்று அவன் கூறிய அடுத்த நொடி அவனுக்கு அவரிடம் இருந்து அழைப்பு வந்தது. அப்பா என்றான் ஆர்வமாக. அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும், சந்தோஷமா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து சுத்தி போட்டுக்கோங்க. தேங்க்ஸ்பா. அவன் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. ஹாப்பியா என்றவளை ஒரு முறை இறுக்கமாக அணைத்து விடுத்தான். வா போகலாம். சந்தோஷமாக வீட்டை பூட்டிக் கொண்டு கிளம்பினார்கள். சித்து போயாச்சா என்னன்னு தெரியலையே என்றான் கவின். சித்துவோட அண்ணனும் சாதுவும் நேத்து நைட்டே அங்க போயிருந்தாலும் போயிருப்பாங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஆச்சே என்றாள் சம்யுக்தா கிண்டலாக சிரித்து கொண்டே. கவினும் உடன் சிரித்தான். அதுவும் சரிதான். ரகுவை தேடி வேகமாக வந்தாள் சாதனா. அண்ணா அண்ணா. ஏய் மெதுவா மெதுவா, எதுக்கு இவ்வளோ வேகமா நடக்கிற? கோபமாகவே கடிந்து கொண்டான் ரகு. அவன் பார்வை அவள் வயிற்றை தீண்டியது. ஆம், 7 மாத கருவை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறாள் சாதனா. அண்ணா சொல்றத கேளுங்க, கவினும் சம்யுவும் வந்துகிட்டு இருக்காங்க என்றாள் உற்சாகமாக. ஓ.
என்ன அண்ணா சாதாரணமாக சொல்றீங்க, அப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா என்றவள் சட்டென்று திகைத்து, நீங்க தான் வர வச்சிருக்கீங்களா என்றாள் கண்கள் விரிய. கண்கள் சிமிட்டி புன்னகைத்து விட்டு சென்றான் ரகு. சாது இங்க வா, மீரா அழைத்தாள். சொல்லுடி. இங்க பாரு, இந்த இடத்துல கவர் வச்சிருக்கேன், நான் கேட்குறப்ப கொண்டு வந்து கொடு. ம் ஓகே. என்ன இது? கவினும் சம்யுவும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸும் கிஃப்ட்டும். அடிப்பாவி, இதெல்லாம் எந்த நம்பிக்கையில ரெடி பண்ணி வச்ச? அவள் கன்னத்தில் செல்லமாக அடித்தவள், என் ரகு மேலே இருக்கிற நம்பிக்கைதான் என்றாள் கண்ணடித்து. தன் செல்போனை எடுத்து thanks என்று அனுப்பினான் ரகு. பள்ளி நூலகத்தில் வேலையின் நடுவே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் உந்துதலில் அவ்வப்போது தன்னையும் மீறி செல்போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தார் திருக்குமரன். ரகுவின் மெசேஜ் வந்த நொடியில் அவர் முகம் தானாக மலர்ந்தது. அவர் விரல் ஏனோ அவன் அனுப்பிய வார்த்தைகளை வருடியது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.